ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் இந்த வீடியோவில் நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் கேட்க போகிறோம். இந்த கதை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கடைசியில் கதையை கேட்டுட்டு கதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். என்னோட பேர் விஸ்வா. எனக்கு இப்போது 28 வயசாகுது. என்னை பற்றி சொல்லணும்னா அளவான உயரம், பார்க்க அழகான தோற்றம். இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராணிப்பேட்டைக்கு போகும்போது பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருந்தேன். அப்போது மதியம் 1 மணி இருக்கும். நான் ஜன்னல் பக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லி என்னோட பார்வையை உள்பக்கமாக செலுத்தினேன். அப்போ தான் என்னோட எதிர் சீட்டில் ஒரு அழகான கவர்ச்சியான நடுத்தர வயது ஆண்டி ஒருத்தங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தேன். அவங்களோட பேர் கவிதான்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. மெல்லிய காட்டன் சாரி, லாக்கெட் வச்ச ப்ளவுஸு, ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படியும் ஒரு 35லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கலாம். மாநிறம், கழுத்தில் தாலி, நடுத்தரமான உயரம், பெரிய கண்கள், பார்க்கவே கவர்ந்து இழுத்தாங்க. அது கூடவே அவங்களோட உடலமைப்பு பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால அவங்கள நான் ரசிச்சுக்கிட்டே சைட் அடிச்சுக்கிட்டே பஸ்ஸில் என்னோட பயணத்தை தொடர்ந்தேன். நான் பார்க்குறத அவங்களும் கவனிச்சிட்டாங்க. ஆனால் நான் பார்க்குறத அவங்க பார்த்தாலும் கூட என்னை முறைக்கிறதோ கோவப்படுறதோ எதுவுமே அவங்க செய்யலை. அதுக்கு பதிலாக நான் அவங்கள ரசிக்கிறத அவங்களும் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது நான் அவங்கள பார்த்து சிரித்தேன். அவங்களும் என்னை பார்த்து சிரித்தாங்க. அதுக்கப்புறம் நான் பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போனேன். அவங்களும் அதே ஹோட்டலுக்கு எனக்கு முன்னாடியே வந்தாங்க. அப்பவும் பார்த்து அவங்கள நான் சிரித்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் 2 பேரும் பேசலான்னு முடிவு பண்ணி டேபிளில் உட்காந்தோம். சர்வர்கிட்ட காஃபி கேட்டேன். அவனும் 2 காஃபியை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான். அப்போ நான் அவங்க கிட்ட என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அவங்க வேலூர் போகிறதா சொன்னாங்க. காஃபியை குடிச்சிட்டு சில பொருட்கள் வாங்க 2 பேரும் சேர்ந்து கடை வீதிக்கு நடந்தோம். என்ன அவங்க இடிச்சாங்க. அவங்க வேணும்னே அவங்க என்னை இடித்தது மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கும் சில பொருட்களை பேரம் பேசி வாங்கியும் கொடுத்தாங்க.
வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் என்னை தொட்டு தொட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் சில பொருட்கள் வாங்க வேண்டியதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க துணிக்கடைக்கு போகலான்னு சொன்னாங்க. நானும் ஏதாவது புது துணி வாங்க போகிறாங்களோ அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க அந்த கடைக்கு போயிட்டு எனக்கு உள்ளாடை தான் வேணும், நான் உள்ளாடை வாங்கணும்னு சொன்னாங்க. அப்போது அவங்களோட அளவை அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னாங்க. அதை அவங்க எனக்கு மறைமுகமாகவும் தெரிவித்த மாதிரி எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். நான் திரும்பவும் பேச ஆரம்பித்தேன். உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். அவங்களோ ஒரு ஏரியா பக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரூட் பஸ்ஸில் வந்து போகணும்னு சொல்லி சொன்னாங்க. மறக்காமல் செல்ஃபோன் நம்பரையும் கொடுத்து என்னை வீட்டுக்கும் கூப்பிட்டாங்க. அடுத்த நாள் ஈவினிங் அவங்களோட வீட்டு முகவரியை தெரிஞ்சுக்கிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டில் அவங்களுக்கு பொருந்தாத கணவர், அதாவது அவனோட கணவர் எப்பவுமே குடிபோதையில தான் இருப்பார் போல. 10 வயசுல ஒரு மகனும் இருந்தான். பார்க்க சின்ன வீடு தான். கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு காஃபியும் போட்டு கொடுத்தாங்க. புறப்படும் போது அவங்களே ஆரம்பிச்சாங்க. நாளைக்கு நான் வேலூருக்கு போவேன்னு சொன்னாங்க. எனக்கும் ஜவ்வாது மலை போக வேண்டிய வேலை இருக்குன்னு அவங்களோட கண்களை பார்த்தே சொன்னேன். நேரம் கிடைச்சா என் கூட வர்றியான்னு கேட்டாங்க. அந்த அர்த்தம் எனக்கு புரிஞ்சிருச்சு. அவங்களும் சிரிப்போட தலையாட்டினாங்க. அவங்க வீட்டில இருந்து புறப்படும் போது அவங்களே பேச ஆரம்பிச்சாங்க. நாளைக்கு வேலூருக்கு வருவேன்னு சொன்னாங்க. அப்போ நானும் எனக்கும் ஜவ்வாது மலை போக வேண்டிய வேலை இருக்குன்னு அவங்க கிட்ட சொன்னேன். அவங்களோட கண்களை பார்த்தே நான் சொன்னேன். நேரம் கிடைச்சா என் கூட வர்றியான்னு சொல்லியும் கேட்டேன். அந்த அர்த்தம் புரிஞ்சு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டினாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஜவ்வாது மலை போகிற பஸ்ஸில் என் பக்கத்தில் அவங்க உட்காந்துருந்தாங்க. ஜன்னல் ஓரமாக உட்காந்துருந்ததுனால வெளிக்காற்றை அனுபவிச்சவாறே அவங்களோட தலைமுடி பறக்க மிதமான சென்ட்டு வாசனையும் அவங்க என் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. நீலமும் பச்சமும் கலந்த ஒரு சில்க் புடவைய மேட்சிங் கலர் ஜாக்கெட்டும் போட்டிருந்தாங்க. தலைமுடியை அழகா பின்னி விட்டுருந்தாங்க. அடிக்கடி என் மேலே சாஞ்சிக்கிட்டாங்க. பஸ்ஸும் ஊருக்குள்ளே நுழையும் போது நாங்கள் வழியிலேயே இறங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நேராக எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல லாட்ஜில் ரூமும் போட்டோம். மதிய உணவை ஆர்டர் செஞ்சு அதுவும் வந்துருச்சு. 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்டோம். என்னோட வழக்கமான பாணியில் நான் கேட்டேன், கவிதா, உன்னோட கணவர் உன்னை அடிக்கடி உன் கூட சந்தோஷமா இருப்பானா? அவன் எப்பவுமே மதுபோதையில தான் இருப்பான்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே கேட்டேன். அவங்களும் ஏக்கத்தோட சிரிச்சாங்க. என்னோட சொந்த ஊர் திருப்பத்தூர் பக்கம். வேலை பார்க்க தான் சென்னைக்கு வந்தேன்.
என்னோட கணவரோட சொந்த ஊர் திருத்தணி. நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்கான். அவரும் குடிகாரன் ஆயிட்டாரு. இப்பெல்லாம் அவருக்கு அதில் ஆர்வமே இல்லை. எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அவர் பண்ண மாட்டாரு. காஞ்ச மாடு கம்பளைய மேஞ்ச மாதிரி கடகடன்னு எல்லாத்தையுமே முடிச்சிடுவாரு. எப்படியோ அவரோட வாழ்ந்துட்டு 2 புள்ளையையும் பெத்துட்டேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இப்போ அவர் என்னை கண்டுக்கிறதே இல்லை, என்ன அவர் தொடுறதே இல்லை. எனக்கோ தாம்பத்திய வாழ்க்கையை அதிகமாக அனுபவிக்கணுங்கிற ஆசை. அப்படி சொல்லிக்கிட்டே என் மேலே சாஞ்சிக்கிட்டாங்க. அவங்க இப்படி ஓப்பனாக சொல்லிட்டு என் மேலே சாஞ்சது, ஏண்டா இன்னும் நேரத்தை வீணடிக்கிற, சீக்கிரமாக ஆரம்பின்னு சொல்கிறது மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எதுக்காக லாட்ஜுக்கு வந்தோமோ அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தோம். அன்னைக்கு நானும் அவங்களும் பல முறை சந்தோஷமாக இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நாங்கள் முன்னாடி விட இப்போ அதிகமாக செல்ஃபோனில் பேசி பழகவும் ஆரம்பித்தோம். முதல் தடவைக்கு அப்புறமா எனக்கும் அவங்க கூட உல்லாசமாக இருக்கணும்னு அதிகமாக தோண ஆரம்பிச்சது. அதுக்காக அவங்க தன்னோட கணவர்கிட்ட, எனக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலை கிடச்சிருக்கு, அதனால் அங்கே இனி வேலைக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு தன்னோட கணவரை ஏமாத்திட்டு என் கூட தினமும் உல்லாசம் அனுபவிக்க திட்டமிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவளோட கணவனும் சரி தன்னோட மனைவி வேலைக்கு தானே போறான்னு அனுப்பவும் சம்மதிச்சாரு. அதுக்கப்புறமா நானும் அவளும் அடிக்கடி லாட்ஜில் ரூம் எடுத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அப்பதான் நான் அவகிட்ட சொன்னேன், நீயும் உன்னோட கணவர்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்க, அப்படின்னா உனக்கு மாதம் மாதம் நான் பணம் தர வேண்டி இருக்கும். அதே மாதிரி நாம் தினமும் இந்த மாதிரி லாட்ஜில் ரூம் எடுத்து சந்தோஷமாக இருந்தா ஒவ்வொரு முறையும் 1000லேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் செலவு செய்ய வேண்டியிருக்கு. இது எனக்கு பெரிய இடையூறாகவும் இருக்குது. இதுக்கு ஒரு வழி செய்யணும்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இனி நாம் லாட்ஜில் உல்லாசமாக இருக்க வேணாம், நீ எங்கேயாவது ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடு. வீடு ஒன்றும் பெருசாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு ஒரு பெட்ரூம் இருந்தாலே போதும், ஒரு பெட்டு போடக்கூடிய அளவுக்கு அந்த வீடு இருந்தாலும் கூட போதும், அதில் நாம் சந்தோஷமாக இருக்கலான்னு சொன்னாங்க. சின்ன வீடாக இருந்தால் பாரு, உனக்கு வாடகை மட்டும் கொடுத்தாலே போதுமாக இருக்கும், மாதம் 2000 ரூபாய் இல்லைனா 3000 ரூபாய்க்குள்ள சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீட்டை பாருன்னு சொன்னாங்க. எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடிச்சிக்கிட்டோம்.
தினமும் அவங்களும் கணவர்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏன் கூட அந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. நானும் அவங்களும் அடிக்கடி இந்த வீட்டில் உல்லாசமாக இருந்துட்டு இருந்தோம். எங்களோட கள்ளக்காதலையும் வளர்த்துக்கிட்டே இருந்தோம். கவிதாவோட கணவருக்கு அதுக்கப்புறம் அவங்க மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சது. இப்பெல்லாம் திடீர்னு வேலைக்கு போறா, அடிக்கடி செல்போனில் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. இதனால கவிதாவை அவர் ரகசியமா கண்காணிக்கவும் ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் கவிதாவோட கணவர் வேலைக்கு போறதா சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே கவிதாவும் வேலைக்கு போறதா சொல்லிட்டு என்னை மீட் பண்றதுக்காக நாங்க வாடகைக்கு குடியிருந்த வீட்டுக்கு வந்துட்டா. அந்த சமயத்துல அவளோட கணவரும் வேலைக்கு போகாம கவிதாவை ரகசியமா பின்தொடர்ந்து வந்திருக்காரு. அந்த சமயத்துல தான் கவிதா என் கூட வீட்டுக்கு வந்து என்னோட உல்லாசமா இருந்தா. அத அவளோட கணவரும் பின்தொடர்ந்து வந்து வீட்டோட ஜன்னல் கதவை திறந்து உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டாரு. அப்ப நானும் கவிதாவும் வீட்டுக்குள்ள உல்லாசமா இருந்ததை பார்த்து அவரு ரொம்பவே அதிர்ச்சியாகிட்டாரு. அதுக்கப்புறம் எங்களை அந்த ஸ்பாட்லேயே வச்சு கையும் களவுமா பிடிச்சு என்னையும் கவிதாவையும் கண்டிக்கவும் செஞ்சாரு. அப்போ கவிதாவை பார்த்து, இதுதான் நீ வேலைக்கு போற லட்சணமா? இதுதான் நீ வேலை பார்க்கக்கூடிய இடமா? நீ இவன் கூட தினமும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக என்கிட்ட பொய் சொல்லிட்டு வேலைக்கு வர்றேன் வேலைக்கு போறேன்னு சொல்லி தனியா ஒரு வீடு எடுத்து அவன் கூட குடும்பம் நடத்தக்கூடிய அளவுக்கு வந்துட்டியான்னு சொல்லி அவங்கள கண்டபடி அசிங்கமாகவும் திட்டினாரு. அந்த இடத்துல அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாம கவிதாவை தரத்தரன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போன கவிதாவை அடிச்சு கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சாரு. எந்த அளவுக்கு அடிச்சு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தன்னோட வெறியையும் தீர்த்துக்கிட்டாரு. தினமும் அவர் குடிச்சிட்டு வந்து கவிதாவை அடிக்கிறத வழக்கமா வச்சிருந்தாரு. அவளோட செல்போனையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. இனி நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு அவளை வீட்டிலேயே வச்சு பூட்டிட்டாரு. இதனால நானும் கவிதாவும் சந்திச்சுக்கவே முடியாம உல்லாசமா இருக்க முடியாம தவிச்சுக்கிட்டே இருந்தோம். நாட்கள் போக போக அவளோட கணவர் முன்னாடி விட இப்ப அதிகமா குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட மனைவி தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுட்டாளேன்னு தாங்கிக்க முடியாம அவர் முன்னாடி விட இப்போ அதிகமா குடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் கவிதா தன்னோட கணவர் மதுபோதையில தூங்குனதுக்கு அப்புறமா அவரோட செல்போனை எடுத்து எனக்கு கால் பண்ணா. அப்போ கவிதா அழுதுகிட்டே, என்னோட கணவர் இப்பெல்லாம் என்னை அடிச்சு சித்திரவதை செய்கிறாரு, முன்னாடி விட அதிகமாக குடிச்சிட்டு வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, நான் உன்னை சந்திக்க முடியாம பல நாள் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இடையூறாக இருக்க அவளோட கணவரை தீர்த்து கட்டிட்டா நாம எப்பவும் போல சந்தோஷமா இருக்கலான்னு சொன்னா.
அதை கேட்டு எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. ஏன்னா கவிதா கூட என்னால் ஒரு நாள் கூட அப்படி இல்லாமல் இருக்க முடியலை. நானும் அதுக்கு சம்மதம் தெரிவித்தேன். இதை கேட்ட கவிதாவும் என்னோட ஃபோனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா. நானும் எப்படி கொலை செய்யலான்னு பிளான் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு காட்டு பகுதியை பார்த்து வச்சேன். அங்கே கொண்டு போய் கவிதாவோட கணவரை எரிச்சிடலான்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதுக்காக முன்கூட்டியே நான் அந்த பகுதியில் கேனில் பெட்ரோலை வாங்கிட்டு போய் அங்கே ஒரு மறைவான இடத்துல மறைச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கவிதாவோட கணவரை கொலை செஞ்சு நாம் இந்த காட்டுப்பகுதிக்கு கொண்டு வந்து எரிச்சிடலான்னு நான் அவகிட்ட சொன்னேன். அவளும் அதுக்கு சம்மதமும் தெரிவிச்சா. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு நான் கவிதாவோட வீட்டுக்கு போனேன். கவிதாவோட வீட்டுக்கு போயிட்டு அவளோட கணவர் போதையில் இருக்கும்போது நானும் அவளும் சேர்ந்து கைத்தால அவரோட கழுத்தை நெரிச்சு கொலையும் செஞ்சோம். கொலை செஞ்சதுக்கப்புறமா என்னோட டூ வீலர்லேயே அவரை நடுவில் உட்கார வச்சு அதுக்கு முன்னாடி நான் ஒரு மது பாட்டிலை வாங்கி வச்சுருந்தேன். அந்த மதுவை அவரோட உடம்புல எல்லாம் ஊற்றி அவர் மது போதையில் இருக்க மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா போதையில் மயங்கிட்டாரு, அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சிடலான்னு நான் முடிவும் பண்ணேன். கவிதாவோட கணவரை கொலை செஞ்சுட்டு பைக்கில் நான் அவரை தூக்கி வச்சேன். அந்த பைக்கை நான் ஓட்ட அவளோட கணவனை பின்னாடி இருந்து கவிதா உட்காந்து கெட்டியாக பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா நான் பார்த்து வச்ச அந்த காட்டுப்பகுதிக்கு நாங்கள் போனோம். அங்கே போனதுக்கப்புறமா அவளோட கணவரை அந்த காட்டுப்பகுதியில் பெட்ரோல் ஊற்றி முழுவதுமாக எரியிற வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். அப்போ நான் கவிதா கிட்ட அவளோட வீட்டில் ஏதாவது தடயங்கள் இருக்கக்கூடாது, நான் உன்னோட வீட்டுக்கு வந்து ஒரு முறை செக் பண்ணிட்டு நான் என்னோட வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன். அதை கேட்ட கவிதாவும் ஓகேன்னு சொன்னா. அந்த நேரத்தில் அவளோட வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது தடயங்கள் மாட்ட வாய்ப்பு இருக்கான்னு பொறுமையாக சோதனையும் செஞ்சோம். எந்தவித தடயமும் இல்லைங்கிறத உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா அப்போ நான் கிளம்புறதுக்கு முன்னாடி இடையூறாக இருந்த உன்னோட கணவரை கொலை செஞ்சிட்டோம், இப்போ தடயங்கள் எதுவுமே இல்லை, நாம் மாட்ட மாட்டோம், இதை நாம் கொண்டாட வேண்டாமான்னு கேட்டேன். அப்போ நான் எதுக்காக சொன்னேங்கிறத கவிதா புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் விடியிற வரைக்கும் நானும் அவளும் அன்னைக்கு நைட்டு முழுக்க அந்த வீட்டிலையே சந்தோஷமாக இருந்தோம். அதுக்கப்புறம் விடியறதுக்கு முன்னாடி நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். மறுநாள் கவிதா தன்னோட கணவரை காணலைன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு புகார் அளிக்குமாறு சொல்லிட்டு வந்தேன். நான் சொன்ன மாதிரியே கவிதாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னோட கணவரை காணலைன்னு சொன்னா. அப்போ போலீஸ் உங்களோட கணவர் என்ன செய்கிறாரு, என்ன வேலைக்கு போறான்ற விவரங்களை கேட்டாங்க.
அதே போல கவிதாவும் எல்லா விவரத்தையும் கொடுத்தா. அப்போ கவிதா தன்னோட கணவர்கிட்ட சொன்ன அதே பொய்ய போலீஸ்கிட்டையும் சொல்லிட்டா. தான் ஒரு தனியார் நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்யறதா சொல்லியிருந்தா. இதையெல்லாம் போலீஸ் செக் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிதான் அவ இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்தா. அதுக்கப்புறம் அவளோட கணவரோட உடல் எங்கேயுமே கிடைக்கல. இதனால போலீஸ்க்கு கவிதா மேல சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதனால அவ சொன்ன அந்த தனியார் நிறுவனத்துக்கு போயிட்டு அவ எப்படிப்பட்டவன்னு விசாரிக்கலான்னு அங்க போயிருக்காங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா தான் கவிதா அங்க வேலை செய்யவே இல்லைன்றது போலீஸ்க்கு தெரிய வந்துச்சு. இது போலீஸ்க்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இது மூலமா போலீஸ்க்கு கவிதா நம்ம கிட்ட ஏன் வேலை செய்யறதா பொய் சொல்லியிருக்கா, அதனால அவ தான் தன்னோட கணவரை கொலை செய்ய அதிக வாய்ப்பு இருக்குங்கிற சந்தேகம் முழுக்க அவ பக்கம் திரும்ப அவளை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு போலீஸ் எந்த தனியார் நிறுவனத்துல வேலை செய்றீங்கன்னு சொல்லுங்க, தனியார் நிறுவனம் தானே நீங்க சொன்னீங்கன்னு மறுபடியும் கேட்க அவங்க திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ போலீஸ் தங்களோட ஸ்டைலில் விசாரிக்க ஆரம்பிச்சப்போ வேற வழி இல்லாம கவிதா எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களோட தகாத உறவு காரணமா அவளும் நானும் சேர்ந்து அவளோட கணவரை கொலை செஞ்சு காட்டு பகுதிக்கு எடுத்துட்டு போயிட்டு எரிச்சதுலேருந்து வீட்டுக்கு வந்து அங்கே உல்லாசமாக இருந்தது வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே போலீஸ்கிட்ட வாக்குமூலமாகவும் கொடுத்துட்டா. இதை கேட்ட போலீஸும் அதிர்ச்சி அடைஞ்சு காணாம போன வழக்க கொலை வழக்கா மாற்றி என்னையும் கவிதாவையும் கைது செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. பஸ்ஸில் பார்த்த ஆன்ட்டி கூட சந்தோஷமாக இருக்கலான்னு நினச்சி ஆரம்பித்த என்னோட அந்த சந்தோஷ வாழ்க்கை கடைசியில் கணவர் தடையாக இருக்காரு, கொலை பண்ணிட்டா ரெண்டு பேரும் நினச்ச நேரம் சந்தோஷமாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலான்னு நினச்சோம். ஆனால் இப்போது ரெண்டு பேரும் வேறு வேறு சிறையில் சிறை கைதிகளாக வாழ்ந்துட்டுருக்கோம்.